வாங்க சொந்தங்களே, இப்படியே போவோம். போயிட்டு நான் என்ன பண்ணேன் தெரியுமா? இந்த கடையில் சாப்பிட்டேன். அந்த கடையில் சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிட்டேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறேன்னா பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இப்போ எங்கனா இருக்கேன் தெரியுமா? தல்லாகுளத்தில் இருக்கேன். மதுரை தல்லாகுளம், மதுரை தல்லாகுளத்தில் இருக்கேன். ஓகேங்களா? ரோட்டில் வண்டியெல்லாம் போகுது. ஆனால் நான் ஓரமாக நின்று வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்க, வண்டியெல்லாம் போகுதா? யாரோ யாரோ பார்த்துட்டு போகிறாங்க. நமக்கென்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்ம வேலை பார்த்தா தானே சாப்பாடு கிடைக்கும். அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னா கூச்சப்பட்டோம்னா வேலைக்கு ஆகாது. சரிங்களா? இங்க பாருங்க ரோட்டில் இதே தல்லாகுளம் பெருமாள் கோயில். சரிங்களா? பார்த்துக்கிறங்க எல்லாத்தையுமே. பஸ்ஸெல்லாம் போய்க்கிட்டு அப்படியே வாங்க, கோயிலுக்குள்ளே போவோம். போவோமா? வாங்க. பார்த்தீங்களா, பூக்கடையெல்லாம் வரிசையாக இருக்குது. இங்கே எல்லாமே வாங்கிக்கலாம், எங்கேயுமே வாங்க தேவையில்லை. கோயிலுக்கிட்ட வந்தால் எல்லாமே வாங்கிடலாம். இங்கேயே வந்து வாங்குங்க. சரியா? தல்லாகுளம் பெருமாள் கோயில், எங்கேயுமே போக தேவையில்லை. இங்கனே எல்லாமே அந்த அக்கா விற்கிறாங்க. சரியா? இங்கே வந்து வாங்குங்க, எங்கேயும் அலையவே தேவையில்லை. அப்படியே கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலை பாருங்க, அப்படியே பாருங்க. இப்போ எல்லாம் நான்லாம் நம்ம வேலையை மட்டும் பார்க்கணும். யார் அவங்களாம் அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்க, டோன் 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 tone tone. சரிங்களா? ஃப்ளோவில் எல்லாமே வரும்ப்பா வீடியோவில். அது இல்லை அது ஏ இது ஏன்னு சொல்லக்கூடாது. அப்படியே எடுக்கும் போது எல்லாம் வந்துடும். பாருங்கள் தல்லாகுளம் கோயிலை. ஆனால் நிறைய கார் மெக்கானிக் தான் இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த கூடாரத்தில் அவுக்குறாங்களா கட்டுறாங்களா என்ன செய்கிறாங்க? இப்படியே போவோம் கோயிலுக்குள்ளே. ஆனால் இங்கிட்டிருந்து கோபுரத்தை நான் எடுக்காமல் விட்டேன். சரி, கோபுரம் தெரியுதா? தல்லாகுளம் கோயில் கோபுரம். சரிங்களா? அப்படியே நம்ம செப்பலை கழட்டி போட்டுட்டு கோயிலுக்குள்ளே போவோம். ஓகேங்களா? பாருங்க, இதுதான் தல்லாகுளம் பெருமாள் கோவில். நல்லா கும்பிட்டுக்கோங்க.
கடவுள் இருக்கா என்னன்னு தெரியல, எடுக்கிறேன் தெரியாமல். எல்லாரும் கும்பிடுங்க சாமியை. ஐயர் எடுக்க விட மாட்டார். ஐயர் எடுக்க விட மாட்டார் உள்ளுக்க. வெளியே மட்டும் எடுக்கிறேன், கும்பிட்டுக்கோங்க. ஐயர் பார்த்தா எடுக்காதன்னு சொல்லுவார். கும்பிட்டுக்கோங்க நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ஆஞ்சநேயர் சன்னதி.
சத்தம் போட போகிறாங்கம்மா.
ஆஞ்சநேயர் அம்மா தெரியாமல் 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 சாமி கும்பிட்டுக்கோமா, கும்பிட்டுக்கோ. ஐயாவை தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன், கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ, நல்லா கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ சாமியை. சன்னதிக்குள்ளே வீடியோ எடுக்க விட மாட்டாங்கப்பா. நான் தெரியாமல் தெரியாமல் எடுத்துருக்கேன், கும்பிட்டுக்கோங்க. சரிங்களா? கும்பிட்டுக்கோங்க. நான் கும்பிட்டேன், இப்படியே வெளியே கிளம்புறேன். எல்லோரும் சாமியை நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்க. சரியா தங்க பிள்ளைங்களா? இன்றைக்கி ஆயா கோயிலுக்கு வந்தேன். தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வந்தேன். வாங்க, என்னை பார்க்க வர்றதுன்னா வாங்க, தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வரீங்களா? இந்தா இங்கே பசுபதியெல்லாம் இருக்குது. ஒன்று எவ்வளவு? ஒன்று எவ்வளவு? இல்லை இல்லை இல்லை, ஒன்று எவ்வளோ? என் மகன் சாமி மாடு கும்பிடுங்க நல்லா. தெரியாமல் எடுக்கிறப்பா நல்லா கும்பிட்டுக்கோங்க ஐயாவை. இங்கே இருங்க, பயந்துக்கிட்டே எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க ஐயா.
முடிஞ்சு போச்சுங்க.
தீபாவளி வசூலுக்கா எங்கே வாங்குவாங்க?
அங்கே சாமி பாலாஜி சாமி, அங்கிட்டு சாமிங்க அங்கிட்டு போகிறோம்.
ஐயர் ஐயர் வீட்டுக்கு இல்லையா?
அப்புறம் உருஜாப் கடை பக்கம் எல்லாம்.
ஒரு ஷாப்பு அவங்கள பூரா பழக்கம். வாங்க, தீபாவளி வசூல் பண்ண வேண்டியது. தீபாவளி வேட்டை ஆரம்பம். எங்கள் ஃப்ரெண்டுப்பா இங்கே பெருமாள் கோயிலில், தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? இந்த இவங்களும் எங்கள் ஃப்ரெண்டு தான். இன்னொரு ஃப்ரெண்டு வெளியே போயிட்டாங்க. அவங்க வந்து நல்லவங்க, இவங்களும் ரொம்ப நல்லவங்க. மழை பெரிய சரியான மழை வருது. கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டேன். ஆனால் மழை இங்கே வந்துருச்சு. ஸோ கொஞ்ச நேரம் உட்காருவோம். அந்த அக்காவை பார்த்தேன், மாரியம்மா அக்காவை காணோம். அதே பேசாமல் கொஞ்ச நேரம் உட்காருவோம். உட்காந்துட்டு வீட்டுக்கு போகணும்ப்பா. மழை கொடை எடுக்காமல் வந்துட்டேன். சார் ஏன் தான் இப்படி பண்ணுறோனோ தெரியலை. இன்றைக்கி திடீர்னு கோயிலுக்கு போகணும் போல் நினப்பு வந்துருச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே. எதுவுமே எனக்கு திடீர்னு தான் நடக்குது. நான் பிளான் பண்ணால் நடக்க மாட்டேங்குது.
எதுவுமே திடீர்னு தான் நடக்குது. எல்லா பேரும் சாமியை கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா? பெருமாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்கும் எப்பவும் கிடைக்கணும்னு நல்லா வேண்டிக்கிட்டேன். யூடியூப்ல இருக்க எல்லா கோடான கோடி பிள்ளைங்களும் பிள்ளை குட்டி எல்லா பேரும் நல்லா இருக்கணும். படிக்கிற பிள்ளைய படிக்கணும், காலேஜ் போகிற பிள்ளைய காலேஜ் போகணும், வேலைக்கு போகிற பிள்ளைய நல்லா வேலைக்கு போகணும், சரிங்களா? வேலை கிடைக்காத பிள்ளைகளுக்கு கிடைக்கணும், திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் பிள்ளைகள் பூரா நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் வாழ்த்துக்கள் இன்னைக்கு, சரிங்களா? ஆனால் மழை விடாமல் பெய்யுது. நான் எப்படி வெளியே போகிறேன்னு தெரியல. சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்களே, அது Thirupalai valarmathiக்கு தான். ஓகேவா? என் வீடியோவெல்லாம் முழுசாக பாருங்கள் மக்களே. எப்போவுமே நன்றி நன்றி நன்றி.